ஆ இங்கே போய் சரி. ஆ ஆ போயிட்டுருக்கேன்.
வீரக்குடி சுகன்.
இந்தாரு அப்படி சிங்கவனத்துக்குள்ளே போய் காடு வழியாக போய் பாருங்கள், டவர் இருக்கும்ல.
ஒன்றல்ல இரண்டல்ல. தற்பொழுது இரண்டாவதாக வலையின் வயல், மூன்றாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர்,
அதான் அப்படியே பாலம் தானே, பாலத்துக்கு போயிட்டீங்கன்னா சார்ஜை போட்டு போட்டு பாருங்கள். ஆ அதெல்லாம் சொல்ல மாட்டான், போங்க.
பிராமண வயல் செல்வ விநாயகர்.
மாடு ஓட்டுறேன், மாடு அடுத்து வந்துட்டு ஓட்டுறான் ரேட்டு.
முதமாடு சிங்கவனம் ஐயா போய்கிட்டே இருக்கட்டும்.
போங்க.
நான்காவதாக மாங்குடி பிரகாஷ் சதீஷ் சந்தமுனை பாலாஜி. ஒன்றில்ல இரண்டு இல்ல நடைபெறுகிற நடுமாட்டில 17 வண்டிகள் 2 சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு இருக்கு. இது இல்லாம கரிச்சான் மாடு 2 செட்டு இருக்கு. யாரும் போயிடாதீங்க. முதலாவதாக சிங்கவனம் ஐயா வீரக்குடி சுகன் மகா மாரி அம்மன் அவர்களுடைய மாடு. பாட்டி வருகின்ற ஜாரதி மாவடுகுறிச்சி கௌதம் ஹரி. இரண்டாவதாக வலையன்வயல் வேலுமுக காளியம்மன் நிலையூர் சாய் பிரதர். ஓட்டி வருகின்ற ஜாரதி விஸ்வா சூர்யா. மூன்றாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர் பிராமண வயல் செல்வ விநாயகர். ஓட்டி வருகின்ற ஜாரதி மணப்பட்டியார் பேரன் கமல் வெள்ளாட்டு மங்கல சபரி. மீண்டும் முதலாவதாக சிங்கவனம் ஐயா வீரக்குடி சுகந்த் மகா மாரி அம்மன் அவர்களுடைய மாள். இரண்டாவதாக வளையன் வயல் ஏழுமுக காளியம்மன் துணை நிலையூர் சாய் பிரதர்ஸ் ரவி அவர்களுடைய மாள். மூன்றாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர் பிராமண வயல் செல்வ விநாயகர் அவர்களுடைய மாள். வளைவு கவனம் காம்பவுண்ட் தவறு. மீண்டும் முதலாவதாக சிங்கவனம் ஐயா வீரக்குடி சுகன் மகா மாரியம்மன். இரண்டாவதாக வளையன் வயல் ஏழுமுக கோயில வண்டி 2 சுற்று பந்தயம் யாரும் போயிடாதீங்க. இது இல்லாம கரிச்சா மாடு வேற இருக்கு. கட்ட கவனம். உங்களுக்கு இடது பக்கம் விஸ்வா, உனக்கு இடது பக்கம் கட்ட இருக்கும் பாரு, கவனம். எந்திரிச்சு எந்திரிச்சு வண்டியை மட்டும் இழுத்து வை. மாட்டை நான் பிடிக்க சொல்றேன். மாட்டை பிடிக்கப்பா. அந்த பைக்கில் ஒரு தம்பி அந்த பைக்கை நிப்பாட்டி அந்த மாட்டை பிடிக்கிறான் தம்பி. அந்த வளைவுல கட்ட கவனம் கவனம் கவனம். புடிச்சிருங்க, புடிச்சிரு புடிச்சிரு நின்று ஓரமா இழுத்துட மாட்டேன். கார் போட்டுமே, அம்மா கார் போட்டோம்.
ஆ போய்ங்க போங்க, இதில் போய்ங்க. அண்ணா என்ன மாதிரி விடுண்ணே. ஆ போங்க போங்க போங்க. மெதுவா மெதுவா. எங்கே முன்னாடியா? போமா போ. ஆமாம்
ரெண்டு சுற்று பந்தயம். நடுமாடு யாரும் போயிடக்கூடாது. அடுத்து சின்ன மாடு இருக்கு. 1 2 மாடு தனி. வளைவு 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 கவனம்.
டீ குடுப்பா.
மீண்டும் முதலாவதாக சிங்கவனம் ஐயா. பாலம் தான் நமக்கு குடி, முன்னாடி இடம் பார்த்துக்கணும் டிரைவர் அண்ணே. ஆமா, நடுமாடு இன்னொரு செட்டு இருக்குன்னு அங்க சொல்லிடுறேன் நான். முதலாவதாக சிங்கவனம் ஐயா வீரக்குடி சுகந்த் மகாமாரியம்மன். இரண்டாவதாக பொய்யை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர்.
சென்றாங்க.
மூன்றாவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் மாடர்ன் ரேடர் நீலகண்ட பிள்ளையார் ராசியுடன்.
ஆ
நான்காவதாக கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் பட்டாங்காடு SAM Pragatheeswaran.
மெதுவா மெதுவா மெதுவா.
வண்டி வரும் கவனம், வரிசை கட்டியே போங்க.
ஹை டாட்டா.
7 மாடு தானே? 9 செட்டு 9 மாடு இருக்கு.
என்னது?
அங்கே இடம் இல்லையா? இங்கே போயிடும் அதில். ம் போங்க.
ஐந்தாவதாக வெட்டிவயல் தமிழனி நாச்சியார் 34 ரேக்கலா நண்பர்கள் சுபி டிராவல். மீண்டும் முதலாவதாக பொய்கைவயல் ஸ்ரீ முத்து கருப்பர், பிராமணவயல் செல்வ விநாயகர். இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா வீரக்குடி சுகந்த் மகாமாரியம்மன், அஜ்மல் கான் மாடர்ன் ரைடர் நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன். ஐந்தாவதாக வெட்டிவயல் தமிழனி நாச்சியார் சுபி டிராவல்ஸ் 34 ரேக்கலா நண்பர்கள். 5 மாடு தனியா. மாடு கவனம், ரெண்டு பக்கமும் பள்ளம் கவனம். மீண்டும் முதலாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர், பிராமண வயல் செல்வ விநாயகர். இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா வீரக்குடி சுகந்த் மகாமாரியம்மன். மூன்றாவதாக பட்டாங்காடு SAM Pragatheeswaran, Kalakkamangalam Melvathi Ayyanar Leelavathi போட்டோம். ஐந்தாவதாக வெட்டிவயல் தமிழனி நாச்சியார் சுபி டிராவல்.
மீண்டும் முதலாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர் பிராமணவயல் செல்வ விநாயகர் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா வீரக்குடி சுகந்து கவனம். நான்காவதாக வெள்ளையபுரம் யூசுபி அஜ்மல் கான் மாடர்ன் ரீடர். ஐந்தாவதாக வெட்டிவயல் தமிழினி நாச்சியார் சேமங்கோட்டை சுபி டிராவல். 34 ரேக்கலா நண்பர்கள். மீண்டும் முதலாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர் பிராமண வயல் செல்வ விநாயகர். வெள்ளையபுரம் யூசுபியா அஜ்மல் கான். பாட்டு உள்ள சேருங்க, அந்த பக்கம் பள்ளம் கிடக்கு கவனம், அது சாக்கு இருக்கு பாருங்க கவனம். மீண்டும் முதலாவதாக பொய்கை பட்டாங்காடு SAM Pragatheeswaran Kalakkamangalam Melvathi Ayyanar Neelavathi அவர்களுடைய மாடு. பொய்கை வயலா பட்டாங்காடா? நீண்ட நெட்டிய போராட்டம். பொய்கை வயலா கட்டாங்காடா? பள்ளம் பள்ளம் பள்ளம். மேல்வாதி ஐயனார் நீலாவதி பட்டாங்காடு SAM Pragatheeswaran. இரண்டாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர் பிராமண வயல் செல்வ விநாயகர். மூன்றாவதாக சிங்கவனம் ஐயா வீரக்குடி சுகந்து மாரியபுரம் யூசுப் அஜ்மல் கான். ஐந்தாவதாக வெட்டிவயல் தமிழினி நாச்சியார் சேமங்கோட்டை சுபி டிராவல்ஸ். 34 ரேக்கலா நண்பர்கள்.
ஆ சொல்லுங்க. ஆமா, இப்பதான்
அப்படியே உங்களுக்கு இடது பக்கமே வந்துகிட்டே இருக்கு. வலது பக்கம் யார் மாடு பிரிச்சிட வேண்டாம், கட்டை இருக்கு, பைப்பு கட்டை இருக்கு, கவனம். அப்படியே அந்த வரிசையில வாங்க, யார் மாடு பிரிக்கிறாங்க? பாலச்சந்திரனே பொன்வண்ணனே கமலனே அந்த பக்கம் கட்டை.
செட்டுக்கு செட்டு அந்த கட்டையில அடிச்சாங்க.
மீண்டும் முதலாவதாக பட்டாங்காடு SAM Pragatheeswaran Kalakkamangalam Melvathi Ayyanar Neelavathi. ஓட்டி வருகின்ற ஜாரதி மாவிலங்காவையில் முருகேசன். இரண்டாவதாக வீரக்குடி சுகந்த் மகா மாரியம்மன் சிங்கவனம் ஐயா. ஓட்டி வருகின்ற ஜாரதி மாவடு குறிச்சி கௌதா. மூன்றாவதாக பொய்யவயல் ஸ்ரீ முத்து கருப்பர் பிராமணவயல் செல்வ விநாயகர். ஓட்டி வருகின்ற ஜாரதி மணப்பெட்டியார் வேரன் கமல். நான்காவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். ஓட்டி வருகின்ற ஜாரதி பால சுந்தரம் தந்தது. மீண்டும் முதலாவதாக பட்டாங்காடு SAM Pragatheeswaran. தோட்டு கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி. இரண்டாவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் யாரும் போயிடாதே, இன்னொரு செட்டு நடுமாடு இருக்கு, கரிச்சா மாடு இருக்கு.
ஐந்தாவதாக வெட்டிவயல் தமிழினி நாச்சியார் 34 ரேக்கலா நண்பர்கள் சுபி டிராவல்ஸ்
எங்க
வீரக்குடி சுகந்த் மகா மாரி அம்மன் அவர்களுடைய மாடு.
எங்க இருக்குங்க?
மதமாடு பட்டாங்காடு SAM Pragatheeswaran கலக்க மங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி. நல்லா இருக்கும் வாடிய வச்சுட்டு நில்லுப்பா தம்பி, சொன்னா கேளு. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா வீரக்குடி சுகந்த் மகன் வயக்காடு. மீண்டும் முதலாவதாக பட்டாங்காடு SAM Pragatheeswaran கலக்க மங்கள மேல்வாதி ஐயனார் நீலாவதி அவர்களுடைய மாடு. நான்காவதாக வெள்ளையபுரம் யூசுபி அஜ்மல் கான் மாடர்ன் ரேடர்ஸ் விளக் நீலகண்ட பிள்ளையார் ராசியுடன் கார்போட்டு. முதலாவதாக கலக்கமங்கலம் பட்டாங்காடு, இரண்டாவதாக சிங்கவனம் வீரக்குடி. எங்க பாப்போம்னா கோடு முடியல கோடு முடியல கோடு முடியல. முதமாடு பட்டாங்காடு, இரண்டாவதாக சிங்கவனம். முதமாடு பட்டாங்காடு, இரண்டாவதாக சிங்கவனம். அவ்வளவுதான், கோடு முடிஞ்சது.
ஆ படி படி.
அப்படியே உரங்கட்டுக்க.